அனைவருக்கும் வணக்கம். சித்தயோகி சிவதாசன் ஐயா பாதம் சரணம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா சித்ரா பெளர்ணமி பத்தி தான் பார்க்க போறோம். நிலாவோட வெளிச்சம், அதாவது ஒளி வந்து கலங்கமே இல்லாம இருக்கிறது பௌர்ணமி. அதுல ரொம்ப விசேஷமானது வந்து இந்த சித்ரா பெளர்ணமி. சூரியனோட ஒளியும் சந்திரனோட ஒளியும் ரொம்ப பிரகாசமாக இன்னைக்கு இருக்கும். அதாவது பார்வதி தேவி வந்து கையால வரைஞ்சது சித்திரனோட ஓவியம், அதனால அவருக்கு சித்திரகுப்தர் பேர் வந்தது அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் வந்து நிலாவதி சூரியனுக்கு என்னோட பிள்ளை தான் வந்து சித்திரகுப்தர். இவர் வந்து யமதர்மராஜாவுக்கு உதவி செஞ்சதுனால அவர் வந்து இவருக்கு எழுதுற நம்ம வாழ்க்கையில செய்யற நல்லது கெட்டது எழுதுற நோட்டை வந்து கொடுத்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. நம்ம என்ன காரியம் செஞ்சாலும் முதல்ல வந்து விநாயகர் வணங்கிட்டு செய்யறது ரொம்ப சிறப்பு. நம்ம விநாயகரோட வயித்தை பார்த்தீங்க அப்படின்னா அது உலகம் மாதிரி இருக்கும். அந்த உலகத்துக்குள்ள நம்மலாம் இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம வந்து ஒரு புது நோட்டு வாங்கிக்கோங்க. அந்த புது நோட்டில் மஞ்சளால் மோதிர விரலால் ஓம் போட்டு வச்சுட்டு பிள்ளையார் சொல்லி போட்டு ஓம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு பித்தளை இல்லைன்னா வாழை இலையில, பித்தளை தட்டு இல்லைன்னா வாழை இலையில அதில் வந்து வெத்தலை பாக்கு மஞ்சள் பன்னீர் கலந்து பிள்ளையார் பிடிச்சி வச்சிடுங்க. அதுக்கப்புறம் அந்த நீங்கள் புதுசாக வாங்கின நோட் புக்கில் உங்களுடைய ஒரே ஒரு கோரிக்கை, உங்களுடைய ரொம்ப ஆசைப்பட்ட விஷயத்த, நடக்கணும்னு நினைக்கிற விஷயத்த ஒரே ஒரு இதை ரொம்ப சின்னதாக சுருக்கமாக எழுதிக்கோங்க. அதை வந்து 7 முறை வந்து எழுதி வச்சுக்கோங்க. அந்த நோட்டில் எழுதி வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து அரிசி அரிசி வச்சுக்கோங்க. இப்போ என்னன்னா இந்த நோட்டில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த நோட் வச்சுக்கோங்க. அதே மாதிரி இன்னொரு 5 நோட்டு வாங்கிக்கோங்க, 5 பேனா வாங்கிக்கோங்க. காலையில் வந்து சிவன் கோயிலுக்கு போங்க. நீர்நிலையில் உள்ள சிவன் கோயிலுக்கு போய் வழிபடுங்க. அங்கே உள்ளவங்களுக்கு அந்த 5 நோட்டை சாமி பாதத்தில் வச்சு நோட்டு புத்தகத்தை வந்து கொடுத்துடுங்க, தானம் பண்ணிடுங்க. அடுத்த வருஷம் இந்த நோட்டை என்ன செய்யணும் அப்படின்னா கோயிலில் நீங்கள் எழுதியிருக்கிற தாள் எல்லாத்தையும் கிழிச்சு, எல்லாத்தையுமே கிழிச்சு விபூதி மடிக்கிறதுக்கு, குங்குமம் மடிக்கிறதுக்கு கோயில் சன்னதியில் வச்சிடுங்க. அவங்களுக்கு அது ஒரு ஆசீர்வாதமாக போகட்டும். நமக்கு தேவையான பூக்கள் என்னென்ன பூக்கள்ங்கிறது சொல்கிறேன், அதை கவனிச்சுக்கோங்க. வெண் தாமரை, நந்தியாவட்டை, மனம் சஞ்சலம், கெட்ட பெயர் வராமல் இருக்கிறதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். சிவப்பு அரளி வந்து குடும்ப ஒற்றுமை. செந்தாமரை வந்து கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக, குடும்பத்தில் வந்து நிர்வாகம் சரியில்லை அப்படின்னா அது சரி செய்யறதுக்கு. மறிக்கொழுந்து வந்து படிப்புக்கு, தொழில் முன்னேற்றம், அதாவது எப்படின்னா மார்க்கெட்டிங் ரிலேட்டட் விவசாயம் அந்த மாதிரி உள்ள தொழிலுக்கு வந்து அதை செஞ்சுக்கலாம். சங்க புஷ்பம் ஊதா கலர் பூ வந்து தரித்திரம், ஆயுள் விருத்திக்காக. மகிழம் பூ நாகவல்லி வந்து குடும்ப தோஷம், குடும்பத்தை விட்டு நீங்கி இருத்தல், நவகிரக தோஷம், நாகதோஷம் அது சரி பண்றதுக்கு. செம்பருத்தி வந்து ஞானம் விருத்தி, கனரக வாகனம், மிஷினரி, எந்திரம், பிஸ்னஸ் இதெல்லாம் சரி பண்றதுக்கு. அல்லி வந்து சந்திரன் பலம், அடிக்கடி வெளியில் பயணம் குறைவதற்கு இடமாற்றம். இந்த பூவெல்லாம் வந்து காலையில சாமி கும்பிட்றதுக்கு அர்ச்சனையா வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். நமக்கு என்ன தேவையோ அந்த பூவை எடுத்து அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அர்ச்சனை பண்ணிக்கலாம். காலையில அர்ச்சனை பண்ணிட்டு, அதாவது நீங்க காலையில எப்பவும் சமைக்கிற மாதிரி சமைச்சிட்டு அன்னைக்கு ஸ்பெஷலாக நீங்க செய்வதெல்லாம் செஞ்சு சாமி கும்பிட்டுட்டு, காலையில சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம் நீங்க என்ன பண்ணணும்னா பக்கத்துல இருக்க நீர்நிலையில இருக்கிற சிவன் கோயில், சிவன் பார்வதி கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு வாங்க. சாமி கும்பிட்டுட்டு வந்ததுக்கு அப்புறம் சாயங்காலம் வந்து பிசபல்லாபாத் காய்கறி எல்லாம் போட்டு பிசபல்லாபாத் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் கல்கண்டு சாதம், அதுக்கப்புறம் வந்து சித்திர அன்னம் எல்லாம் செஞ்சுக்கோங்க. வெண்ணெய், பால், கொஞ்சமாக தயிர், சாதம், அதில் வந்து தாளித்து கொட்டி செய்வாங்கல்ல, அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. சாயங்கால நேரத்தில் ஒரு பேஷன் தட்டு நிறையா வந்து தண்ணி எடுத்துகிட்டு போய் மொட்டை மாடியில் வச்சு அதில் நிலா வெளிச்சம் அதில் படுற மாதிரி வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து அந்த நிலா வெளிச்சத்தை வந்து பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறம் உடனே உங்கள் கணவரோட முகத்தை பாருங்கள். கணவரோட முகத்தை பார்க்கும்போது உங்களுக்குள்ளே உள்ள ஆசைகளை உங்கள் மனசுக்குள்ளே சொல்லிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு நிலாவுக்கு வந்து இந்த சாதத்தை காமிச்சிட்டு அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் வந்து சந்தோஷமாக இதை வந்து சாப்பிடுங்க. உங்கள் கையால் உங்கள் குழந்தைங்களுக்கு உணவை வந்து ஊட்டி விடுங்க. முடிஞ்ச வரைக்கும் விசேஷமான நாட்களில் வந்து வீட்டில் இருக்க பாருங்கள். அன்னைக்கு நீங்கள் கோயிலுக்கு போனீங்கன்னா சாமி வீட்டுக்கு வரும்போது கதவு சாத்திருக்குன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. இந்த சித்ரா பெளர்ணமி ரொம்ப ஸ்பெஷலாக வீட்டில் கொண்டாடி மகிழ்வோம். நன்றி, வணக்கம். ஜெயந்தி ரவி அம்மா, ரொம்ப நன்றி, வணக்கம்.